ஆடி கிருத்திகை தினமான இன்று திருத்தணி முருகன் கோயிலில் ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் குவிந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கி கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். திருத்தணியில் பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது? பக்தர்களுக்காக என்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? மேலும் கள நிலவரம் என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் உள்ள அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஆடி முதல் கிருத்திகையான இன்று முருகனை தரிசிக்க திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி போன்ற பிற மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என பல்வேறு வகை வகையான காவடிகளை எடுத்து வந்து வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். பொது வழி தரிசனத்திற்காக 4 மணி நேரமும் 100 ரூபாய் வரி தரிசனத்திற்காக 2 மணி நேரமும் பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருவதால் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூட்ட நெரிசல் அதிகரித்து உள்ளதால் போக்குவரத்து மலைக்கோயிலுக்கு செல்ல நிறுத்தப்பட்டுள்ளது. மலைக்கோயிலுக்கு செல்ல சிறப்பு பேருந்து வசதிகள் கோவில் நிர்வாகம் தரப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக முருகப்பெருமானுக்கு அதிகாலை பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம் அபிஷேகம் செய்யப்பட்ட சிறப்பு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.